ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பேசலாம். Welcome to Vijay Balan vlog. அனைவருக்கும் பாலனின் அன்பான மதிய வணக்கம். யாரெல்லாம் இருக்கீங்க உள்ள வந்து பேசுங்க. கொஞ்ச நேரம் நம்ம நண்பர்களோட ஒரு ஹாஃப் அன் அவர் பேசலான்னு வந்தேன். மார்னிங் நம்ம ஹெல்த் டிப்ஸ் பண்ணுறோம், மத்தியானம் ஷார்ட்ஸ் போடுறோம், ஈவினிங் வந்து ஃபேஸ் லைவ் காட்டுறோம். வாங்க பேசலாம் நண்பர்களே. ஈவினிங் டைம் வந்து ஃபன் பண்ணுறோம், சில் பண்ணுறோம். 6:30 மணிக்கு நம்ம லைவு, எல்லாரும் வந்துருங்க. வாங்க அக்ஷயாமா, welcome to Vijay Balan vlog. அக்ஷயாமா please like share சப்போர்ட்னு சொல்லியிருக்காங்க. யாராச்சும் இருக்கீங்களா நண்பர்களே? உள்ளே வந்து பேசுங்க, லைக் ஷேர் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பேசலாம். அனைவருக்கும் பாலன் அன்பான மாலை வணக்கம். என்னடா நடக்குது இங்க அப்படின்னு சொல்றாங்க பிரியா. வாங்க Priya, welcome to Vijay Balan vlog. Silent live போட்டால் யூடியூப் அல்காரிதம் படி இது பண்றாங்களாம், அதனால நடுவில் வந்து பேசலாம்னு வந்தேன். நடுவில் வந்து பேசலாம்னு வந்தேன். பிரியா என்ன பண்ற? சாப்பிட்டியா? எப்படி போனுச்சு இன்னைக்கு டே? சொல்லு கேட்போம். கன்கிராஜ்டா அப்படின்னு சொல்றாங்க பிரியா. நன்றி நன்றி பிரியாமா, thank you so much. உங்களை போல நல்ல உறவுகள் நல்ல நண்பர்கள் இருக்கும்போது எல்லாமே நல்லதாக நடக்கும். லைக் செமன்னு சொல்றாங்க. நன்றி நன்றி பிரியாமா, நன்றி. நண்பர்களே, புதிய உறவுகளை மேலே இருக்க சைலண்ட் வாட்சில் பண்ணுறோம். அனைத்து நண்பர்களும் கீழே வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. இந்த சுமால் சேனலுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி மேலே ஏறுறதுக்கு ஒரு வழி காட்டுங்க. இப்போதான் லைவ் போட்டு முடிச்சா தங்கத்தை காணும் அப்படி சொல்றாங்க. தங்கம் இங்கே தான் இருக்கேன். இன்னைக்கு ஆடி வெள்ளிக்கிழமையில, அதனால கோவில் போயிட்டு வந்தேன். நண்பர்கள் அனைவருக்கும் ப்ரே பண்ணிட்டு வந்தேன். நண்பர்களே, ஹெல்த் டிப்ஸ் எல்லாம் மார்னிங் மார்னிங் நம்ம போடுவோம். வந்து நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் அழகாக வந்து பார்க்கலாம் நண்பர்களே. மார்னிங் ஹெல்த் டிப்ஸ் பண்ணுறோம், ஆஃப்டர்நூன் ஷார்ட்ஸ் பண்ணுறோம், நம்ம ட்ராவல் சேனல் ட்ராவலிங் ஷார்ட்ஸ் பண்ணுறோம். ஈவினிங் 6:30 மணிக்கு நம்ம லைவ் போகிறோம் நண்பர்களே. உள்ளே வந்து பேசுங்க நண்பர்களே. அனைவருக்கும் பாலனின் அன்பான மதிய வணக்கம். அக்ஷயாவா? அக்ஷயா வெளில உட்காந்துருக்காங்க. ஒரு லைக் போட்டுட்டு அவங்க வெப் சீரிஸ் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பிரியாமா என்ன சாப்பிட்டீங்களா? வாங்க வாங்க சபரி அண்ணா, welcome to Vijay Balan vlog. மதிய வணக்கம் சபரி அண்ணா. சாப்பிட்டீங்களா சபரி அண்ணா? வா, கொஞ்ச நேரம் பேசலாம்னு வந்தேன் பிரியாமா, கொஞ்ச நேரம் பேசலாம், நம்ம நண்பர்களை சந்திக்கலாம்னு வந்தேன். சபரி அண்ணா வணக்கம் வணக்கம்னு சொல்றாங்க பிரியாமா. நண்பர்களே சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. புதிய உறவுகளே கீழே வந்து பேசுங்க. இதோ சாப்பிட போறேன் அப்படி சொல்றாங்க பிரியாமா. நானும் சாப்பிடணும் பிரியாமா. சும்மா கொஞ்ச நேரம் ஒரு ஹாஃப் அன் அவர் நண்பர்கள்ட்ட கலந்துரையாடலாம்னு வந்தேன். நண்பர்களே மேல அத்தனை பேர் இருக்கீங்க, சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. லைக் போடுங்க, லைக் போடுங்க நண்பர்களே. டபுள் டப் பண்ணுங்க, உங்க ஸ்க்ரீனை டபுள் டப் பண்ணுங்க, லைக் விழுவும். எனக்கு ஒரு சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. இந்த சின்ன சேனலை கொஞ்சம் உயர்த்துறது வழிகாட்டுங்க நண்பர்களே. உங்களை போல நல்ல உறவுகள் நல்ல நண்பர்கள் தான் ஹெல்ப் பண்ண முடியும்.
சாப்பிட்டேன் தம்பி இட்லி. அண்ணா நான் மதியம் காலைல தோசை உப்புமா சாப்பிட்டேன்னா, உப்புமா சாப்பிட்டுட்டு கோயில் போயிட்டு இப்போதானே வந்தான். எல்லாருக்கும் ப்ரே பண்ணிட்டு வந்தேண்ணா. பிரியாமா நீங்கள் சாப்பிட்டீங்களா? மத்தியானம் என்ன ஸ்பெஷல்? சபரி அண்ணா என்ன ஸ்பெஷல் மத்தியானம்? அக்ஷயா பாப்பா நான் ஹார்ட் கொடுக்குறேன் சபரி அண்ணா. அக்ஷயா பாப்பா ரொம்ப ஒர்க்குன்னு நினைக்கிறேன், பார்க்கவே முடியல சபரி அண்ணா. நண்பர்களே நம்மளோட லைவ் போய் பாருங்க. நேற்று வந்து முந்தா நேற்று வந்து தலைவலி பற்றி போட்டிருந்தோம். நேற்று சால்ட்டோட யூசஸ் எல்லாம் போட்டிருந்தோம். எல்லாத்தையும் பாருங்க, எல்லாம் பிடிக்கும் நம்புறேன். அதுல ஒரு like and shorts and comment பண்ணிடுங்க. வாங்க பேசலாம் உறவுகளே. யாரெல்லாம் இருக்கீங்க உள்ள வந்து பேசுங்க. லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. வாங்க பேசலாம். Welcome to Vijay Balan vlog. யாராச்சும் இருக்கீங்களா? உள்ள வந்து பேசுங்க. சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க உறவுகளே, சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க நண்பர்களே. லைக் போடுங்க நண்பர்களே. டார்கெட் 250. லைக் போடுங்க, லைக் போடுங்க. யாரெல்லாம் இருக்கீங்க? பிரியா இருக்கியா? பிரியா இருக்கியா? பிரியாமா இருக்கியா? நண்பா நண்பீஸ் வாங்க பேசலாம். Welcome to Vijay Balan vlog. அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். புதிய உறவுகள், புதிய நண்பர்கள் யாராச்சும் இருந்தா உள்ள வந்து பேசுங்க. Like, share, support and comment. உள்ள வாங்க நண்பர்களே, உள்ள வாங்க. சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க, சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க உறவுகளே, சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க நண்பர்களே, சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க உறவுகளே, சைலண்ட் வாட்ச்.